அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய செய்யுள் மூதுரை, ஔவையார் அவர்கள் இயற்றிய மூதுரை அந்த பாடலை பார்க்கலாம். மூதுரை அப்படிங்கிறது முதுமையான அறிவுரைகளை கொண்ட நூல். இந்த நூலுக்கு வாக்குண்டாம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. மூதுரை நூலில் நீதி கருத்துக்கள்லாம் ரொம்ப எளிமையான நடையில் சொல்லியிருக்காங்க. இந்த நூலை இயற்றியவர் ஔவையார். இவர்தான் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த நீதி நூல்களையெல்லாம் இயற்றியவர் ஔவையார். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்கக் கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்கக் கருதவும் வேண்டா. அடக்கம் உடையார், அடக்கம் அப்படின்னா பணிவு, பணிவு உடையவர்கள். அறிவிலர், அறிவிலர் அப்படின்னா அறிவில்லாதவர், அறிவு இல்லாதவர், அவங்களைத்தான் அறிவிலர் அப்படின்னு சொல்கிறோம். என்றெண்ணி, என்று கூட்டல் எண்ணி, என்று எண்ணி, எண்ணினா நினைத்து அப்படின்னு அர்த்தம். கடக்க, கடக்க அப்படின்னா வெல்வதற்கு, வெல்ல, வெற்றி கொள்ள அப்படின்னு அர்த்தம். கருதவும் அப்படின்னா நினைக்கவும், வேண்டா வேண்டாம். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா. அதாவது சில பேர் பார்த்தா ரொம்ப பணிவோடு இருப்பாங்க. அப்படி பணிவோடு இருக்கிறவங்கள பார்த்து அவங்க ரொம்ப பணிவாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க, அவங்க அறிவில்லாதவங்க அப்படின்னு நினச்சி அவங்கள ஜெயிக்கிறதுக்கு நினைக்க வேண்டாம். அவங்கள வெல்வதற்கு நாம் கருதக்கூடாது. மடைத்தலையில், மடைத்தலை அப்படிங்கிறது நீர் பாயும் வழி. தண்ணி பாயும் இல்லையா, இப்போ ஆறு, ஏரி, இந்த மாதிரி நீர்நிலைகளில் தண்ணி போய் பாயக்கூடிய அந்த வழி, அதைத்தான் மடைத்தழை அப்படின்னு சொல்லுவோம். நீர் பாயக்கூடிய வழி. ஓடு மீன் ஓட, மடையில் பாய்கின்ற தண்ணியில் ஓடு மீனெல்லாம் ஓடிட்டே இருக்கும். ஓடு மீன் அப்படிங்கிறது சிறு மீன்கள், சின்ன சின்ன மீன்கள். மடையில் பாயக்கூடிய தண்ணியில் சின்ன சின்ன மீன்களெல்லாம் ஓடிட்டுருக்க, உருமீன் வருமளவும், உருமீன் அப்படின்னா பெரிய மீன், வருமளவும் வரும் வரைக்கும், உருமீன் வருமளவும் அப்படின்னா பெரிய மீன் வர்ற வரைக்கும், வாடி இருக்குமாம் கொக்கு. வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அசைவில்லாமல் காத்துட்ருக்கும், பொறுமையோட கொக்கு காத்துட்ருக்கும். எது வரைக்கும்? அதாவது இந்த செய்யுளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தண்ணீர் பாயக்கூடிய வழியில் அந்த மடைத்தழையில் சின்ன சின்ன மீன்களெல்லாம் தண்ணியில் போயிட்டே இருக்கும். கொக்கு அங்கே காத்துட்ருக்கும். கொக்கு பொதுவாக நீர்நிலைகளில் எதுக்காக காத்துட்ருக்கோம் நமக்கே தெரியும் இல்லையா? கொக்கு என்ன பண்ணும்? தண்ணியில் இருந்து தான் அதுக்கு உணவே, மீன் பிடிக்கிறதுக்காக காத்துட்ருக்கோம். அப்படி வந்த உடனே சின்ன சின்ன மீன்களெல்லாம் அந்த மடைத்தலையில் போயிட்டுருக்கும். தண்ணி பாயக்கூடிய வழியில் அந்த தண்ணியில் சின்ன சின்ன மீன்களெல்லாம் போயிட்டுருக்கும். ஆனால் அதையெல்லாம் பார்த்தா கூட கொக்கு என்ன பண்ணாதுன்னா பிடிக்காது, வெயிட் பண்ணும், காத்திருக்கும். எது வரைக்கும் காத்திருக்கும் தெரியுமா? ஒரு மீன் வருமளவு. அப்படின்னா பெரிய மீன் அதுக்கு கிடைக்கிற வரைக்கும், அந்த மடைத்தலையில் பெரிய மீன் வரட்டும் வரட்டும்னு காத்துட்ருக்கும். சின்ன சின்ன மீன்களெல்லாம் போகட்டும்னு விட்டுரும், பெரிய மீன்கள் வர வரைக்கும் காத்துட்ருக்கும். எப்படி கொக்கு ஒரு மீன் வர வரைக்கும் மடைத்தலையில் காத்திருக்கோ, பொறுமையோடு காத்துட்ருக்கோ, அதே மாதிரி தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க செய்யக்கூடிய செயலுக்கு உரிய வாய்ப்பு வர்ற வரைக்கும் அவங்க பொறுமையாக இருப்பாங்க, பணிவோடு இருப்பாங்க. வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி பெறுவாங்க. அதனால் அவங்க ரொம்ப அடக்கத்தோடு இருக்காங்க, பணிவோடு இருக்காங்க. அதனால் அவங்க அறிவில்லாதவங்க அப்படின்னு நாம் நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த செய்யுள் வழியாக ஔவையார் நமக்கு உணர்த்துறார். அடக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பணிவு. அறிவிலர் அப்படின்னா அறிவு இல்லாதவர். என்றெண்ணி அப்படின்னா என்று நினைத்து. கடக்க, வெல்ல, கருதவும் நினைக்கவும். மடைத்தலை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீர் பாயும் வழி. ஓடு மீன் ஓட, சிறு மீன்களெல்லாம் ஓட. உருமீன், உருமீன் அப்படின்னா பெரிய மீன். வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? அசையாமல் காத்துட்ருக்குமா கொக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மூதுரை பாடலோட தொடர்புடைய ஒரு திருக்குறள், கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. இந்த திருக்குறளோட பொருள் என்ன அப்படின்னா, ஒரு கொக்கானது தன்னோட இரைக்காக உரிய காலம் வர வரைக்கும் கொஞ்சம் கூட அசைவில்லாமல் காத்துட்ருக்கும், நீர்நிலையில் காத்துட்ருக்கும். வாய்ப்பு கிடைச்ச உடனே அந்த கொக்கு என்ன பண்ணும்? அது வரைக்கும் அசைவில்லாமல் காத்துட்ருக்கும். வாய்ப்பு கிடைச்ச உடனே ஒரு பெரிய மீன் வருது அப்படின்னா அதை பார்த்த உடனே கொக்கு என்ன பண்ணும்? நறுக்குன்னு அதை கொத்திக்கும், கொத்தி சாப்பிட்ரும். அது மாதிரி தான் கொக்கு எப்படி உரிய காலம் வர வரைக்கும் காத்துட்ருந்து வாய்ப்பு கிடைச்ச உடனே நறுக்குன்னு பெரிய மீன் வந்த உடனே கொத்தி கொள்ளுதோ, அதே மாதிரி வாய்ப்பு கிடைச்ச உடனே உரிய காலம் வந்து வாய்ப்பு கிடைச்ச உடனே அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்மளுடைய செயல்களை முடித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளோட பொருள்.
மூதுரை செயலை மறுபடியும் படிக்கலாம். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. திரும்ப திரும்ப படிச்சிங்கன்னா இது உங்களுக்கு நல்லா மனசில் பதியும். அதை விட பொருள் புரிஞ்சு படியுங்க. பொருள் புரியாமல் படித்தா கண்டிப்பாக மறந்துடும். இந்த செய்யுளோட பொருள் புரிஞ்சிட்டு படிச்சிங்க அப்படின்னா எப்போவுமே மனசில் நிற்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இது மாதிரி வீடியோ பார்க்குறக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உடனுக்குடனே உங்களால் வீடியோ பார்க்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி.